தமிழ்தாய் வாழ்த்து நீராடும் கடலுடுத்த நிலமளந்த கெழிலொழுகும் சீராடும் மதனமன திகழ் பரந்த கண்டமிதில் எக்கணமும் மதி சிறந்த திராவிடனே திருநாளும் எக்க சிறு திரை முதலும் தனித்தலகும் இலகமுமே அத்திசய வாசனை போல் அனைத்துலகம் இலகமுமே எத்திசையும் புகழ் மணக்க இருந்த வெறும் தமிழழகே தமிழழகே உன் சீரிழமை சிதர் மறந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
கரித்துண்டுகளை கூட கற்பூரமாக்கும் கலைத்திறன் கொண்டவர்கள் ஆசிரியர்கள் அப்படி சொல்லுவாங்க. அது மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு பணியை, உன்னதமான ஒரு பணியை, நாளைய தலைவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு மாபெரும் பணியை வந்து நீங்கள் இந்த ஒரு சிறு கிராமத்தில் மிக சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. முதற்கண் அதுக்காக keelainews சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி kumbidumadurai எந்த ஆண்டு துவங்கப்பட்டது, என்னுடைய வரலாறு என்ன அப்படிங்கிற விஷயங்களை மக்களுக்கு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இந்த ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி kumbidumadurai 1983ஆம் 84ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அதற்கான கட்டிடத்தை வந்து பல சீதக்காதி அறக்கட்டளைன்னு கொடுத்துருக்காங்க. அதிலேருந்து இப்போ வரைக்கும் ஸ்கூல் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த பில்டிங் போக இன்னொரு பில்டிங்கில் வந்து வகுப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து 27 மாணவ மாணவிகள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு இந்திய அளவில் தனியார் பள்ளிகளில் பயின்ற மாணவ மாணவிகளை விட அரசு பள்ளிகளிலே பயின்ற மாணவ மாணவிகள் தான் மிகப்பெரிய அளவுக்கு உயர்ந்த பதவிகள் வகிக்கிறவங்களா இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து ஆசிரியர்கள் அவர்களுக்கு அவர்களுடைய திறமைகளை உணர்ந்து அவர்களை வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. ஆனால் நாளடைவில் இப்போ அரசு பள்ளிகளில் மாணவ மாணவிகளுடைய சேர்க்கை என்பது மிக வெகுவாக குறைஞ்சிருச்சு. அதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் அருகாமையில் வந்து அதிகமான பள்ளிகள், தனியார் பள்ளிகளுடைய வரவு, ஆங்கில மோகம், இது மாதிரியான பல விஷயங்கள் நம்ம சொல்கிறோம். இப்போ நம்ம பள்ளியிட நமது இந்த ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியில் மாணவர்கள் எண்ணிக்கையை முன்பு இருந்த அளவை விட அதிகமாக உயர்த்துவதற்கு என்னென்ன மாதிரியான திட்டங்கள், வழிவகைகள் எல்லாம் நீங்கள் உருவாக்கியிருக்கிறீங்க, அதை கொஞ்சமாக சொல்லுங்கள்.
முன்பிருந்த அளவை விட இப்போ கூட்டுறது வந்து கஷ்டம்தான். இருந்தாலும் அதுக்கான முயற்சிகள் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். எப்படின்னு கேட்டோம்னா, மாதந்தோறும் கூட்டக்கூடிய விஇசி, பிடிஏ, அடுத்து வந்து எஸ்எம்சி கூட்டங்களில் கூப்பிட்டு பேரண்ட்ஸ் எல்லாரையும் பேச வச்சு ஸ்கூல் முன்னேற்றத்துக்காக எல்லா ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம தொடக்க கல்வி அலுவலகம் மூலமாக கொடுக்கப்பட்டுள்ள உத்தரவுகளுக்கு இணங்க கவனம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தோம்னா ஆண்டுதோறும் ஆண்டு விழாக்கள், அதில் வந்து மாணவர்களுடைய கலைத்திறன், கல்வித்திறன், பேச்சு போட்டிகள்லாம் வந்து ஊருக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அடுத்து வந்து என்ன செய்கிறோம்னா, நலத்திட்டங்கள், அரசு நலத்திட்டங்கள் எல்லாத்தையும் நாங்கள் முன்மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், இவ்வளோ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது வந்து அருகில் உள்ள ஸ்கூல் அதிகமாக பள்ளிகள் போகிறதுனால பிள்ளை குறைவாக இருக்கார்.
அரசாங்கம் இந்த ஆரம்ப கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எந்தெந்த மாதிரியான நலத்திட்ட உதவிகள் எல்லாம் தர்றாங்க, அது வந்து எந்த வகையில் அவங்களுக்கு உதவியாக இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
அரசாங்கம் வந்து எலிமெண்ட்ரி லெவலில் பொறுத்த வரைக்கும் முப்பருவத்துக்குரிய புத்தகங்கள், நோட்டுகள், சீருடைகள், செருப்பு, பேக்கு, அடுத்து வந்து வண்ண பென்சில்லாம் கொடுத்துட்றாங்க. அது வந்து பேரண்ட்ஸோடைய பொருட்செலவுக்கு, பொருளாதார செலவை வந்து ஈடுகட்டுறதுக்கு உதவுது. இப்போ வந்து ஒரு நோட்டு, ஒரு புக்கு வாங்க போனோம்னா, வெளியில் வாங்க போனோம்னா 60-70 ரூபா வரும் ஒன்றாவதுக்கு. இப்போ 2 புக் கொடுக்க வேண்டியது 100 ரூபா கணக்காகுது ஒரு பருவத்துக்கு. 3 பருவத்துக்கு போடும்போது அமௌண்ட் சரியாக வந்துடும்ல. அது வந்து குறைப்பதற்கு இந்த இதெல்லாம் உதவியாக இருக்குது.
இப்போ நீங்கள் ஒரு அனுபவமிக்க ஆசிரியர். மாணவர்கள், மாணவ மாணவிகளை வந்து பெற்றோர்கள் தனியார் பள்ளிகளை நோக்கி அவர்கள் அவங்க போய் அங்கே இணைப்பதற்கும் அவங்கள சேர்த்து விடுறதுக்கான முக்கியமான காரணமாக நீங்கள் எதை நினைக்கிறீங்க?
முக்கியமான காரணம்னு சொல்லும் போது இந்த கௌரவ பிரச்சனை. என் பிள்ளை இங்கிலீஷ் மீடியம் படிக்குது, உன் பிள்ளை இங்கிலீஷ் மீடியம் சொல்லிட்டு அந்த கௌரவ பிரச்சனை தான் முக்கியமான காரணமாக இருக்க, வேற ஒன்றும் கிடையாது. ஈகோ பிரச்சனை தான் முக்கியமான காரணமாக இருக்குது. அந்த ஷூ சாக்ஸ் போட்டு போனோம்னா ஒரு மாதிரியாக நினைக்கிறாங்க, அவ்வளோ வேற ஒன்றும் கிடையாது.
1984ஆம் ஆண்டு நம்முடைய இந்த ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி துவங்கப்பட்டு ஏறத்தாழ 34 வருடங்களை தாண்டி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் நம்மளுடைய பள்ளியின் எதிர்கால திட்டம், எதிர்கால நோக்கு எப்படி இருக்கணும், இதை இன்னும் வளர்ச்சி பாதையில் கல்வி பணி மிக சிறப்பாக இருப்பதற்கு நம்ம என்னென்ன மாதிரியான செய்யணும், அரசாங்கம் இவற்றுக்கெல்லாம் ஒத்துழைப்பாக இருக்கிறதா, உறுதுணையாக இருக்குமா, அவற்றை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பள்ளியினுடைய முன்னேற்றத்திற்கு வந்து அரசாங்கம் எப்போவுமே ரெடியாக இருக்காங்க முன்னேற்றத்துக்கு. பேரண்ட்ஸ் தான், ஒரு ஊர் மக்கள் தான் உதவி செய்யணும். ஏற்கனவே வந்த பார்வையாளர்கள்லாம் நீங்கள் 63 பிள்ளையை சேர்த்துருங்க, நாங்கள் மிடில் ஸ்கூல் வாங்கி தரோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் எவ்வளோ ஊரெல்லாம் சொல்லி பார்த்துட்டோம், அதுக்கான முயற்சிகளையும் செஞ்சுருக்கோம். இன்ஷால்லா பார்ப்போம்.
கல்வி அப்படிங்கிறது மிக ஒரு அடிப்படையானது, அதுதான் அடித்தளமும் கூட. இப்போ இங்கேருந்து தான் வந்து நாளைய தலைவர்கள் உருவாகிறாங்க. அவங்களுடைய தனித்திறமைகளை கண்டுபிடிப்பது அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ அதிகமான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய பள்ளிகள்லாம் நம்ம பார்க்குறோம். ஒரு 60 பேர் 70 பேர் ஸ்ட்ரென்த் உள்ள சில பள்ளிகள்லாம் நம்ம வந்து பார்க்குறோம். அது சட்டத்துக்கு புறம்பாக அவர்கள் அது மாதிரியான செயல்களை ஈடுபட்டாலும் கூட அவர்களால் அந்த தனித்திறமைகளை கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இப்போ நம்ம குறைவான எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுடைய தனித்திறமைகளை நம்மால் கண்டுபிடிச்சிட முடியும். அவங்க எந்தெந்த மாதிரியான விஷயங்களில் தேர்ச்சி பெற்றவங்களா இருக்கிறாங்க, எது அவங்களுக்கு வரும், எதில் வந்து அவங்க நாளைக்கு ஒரு பெரிய நிபுணர்களாக வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து மிக எளிதாக அவர்களை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அது மாதிரியான மாணவ மாணவிகளை நீங்கள் வந்து கண்டுணர்ந்திருக்கிறீர்களா? அவர்களை வந்து அவர்களுக்கு எது வருமோ, அவர்களுக்கு எதில் நிபுணத்துவம் பெற முடியுமோ அவற்றை கொண்டு செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்ன கொஞ்சம் சொல்லுங்க.
வாய்ப்புகள் நிறையா இருக்கிறது. நான் 2010 வந்து இங்கே ஸ்கூலில் ஜாயின் பண்ணேன். அப்புறம் கேட்டால் மாணவர்கள் வந்து 40 பேர் இருந்தாங்க. 40 பேர் இருக்கும் பொழுது அவங்க தனித்தனியாக கூப்பிட்டு ஒரு ஆளையும் கவனித்தோம். கவனிக்கும் போது என்ன செஞ்சோம்னா, நம்ம மாவட்ட லெவலில், அதாவது 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களை திருக்குறள் போட்டி ஒன்று நடத்தினாங்க. அதில் வந்து முதல் 3 இடமும் எங்கள் பள்ளி வாங்கினோம். இப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் சில ஒவ்வொரு பிரைஸ் வாங்கிட்டு தான் இருக்கோம். இல்லைன்னு சொல்லல. இது வரைக்கும் போன வருஷம் சொன்னால உங்கள்கிட்ட போன வருஷம் வரைக்கும் வாங்கியிருக்கோம். இந்த வருஷம் வந்து படிக்க வேண்டிய போன வருஷம் போன மாணவர்கள் வந்து ரெண்டு பேர் என்ன செஞ்சுருக்காங்கன்னா இங்கிலீஷ் மீடியத்தில் போயிருக்காங்க. டேரெக்டாக இங்கிலீஷ் மீடியத்தில் போய் சேர்ந்துருக்காங்க. நேற்று கூட அந்த பையன் வந்தான். வந்து கேட்டு எப்படின்னு கேட்டால் சூப்பராக இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான்.
அப்போ இங்கிலீஷ் மீடியம் ஒன்றாவதுலேருந்து இங்கிலீஷ் மீடியம் படித்த பிள்ளைகளுக்கும் அஞ்சாவது வரைக்கும் இங்கே படித்து தமிழ் மீடியம் படித்த பிள்ளைகளுக்கு 9 போட்டி போட்டு நிகராக வள செஞ்சு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் சந்தோஷமாக தான் இருக்குது எங்களுக்கு. இது வருஷம் வருஷம் அடுத்து பார்த்தோம்னா நம்ம அமீதியா ஸ்கூலில் இங்கேருந்து போகிற கேர்ள்ஸாக வந்து இன்றைக்கி நம்பர் 1 இருக்காங்களாம். அன்றைக்கி பேரண்ட்ஸ் வந்து சொல்லிட்டு போகிறாங்க எங்கள்கிட்ட. அது சந்தோஷமாக இருக்குங்கள்ட்ட இருக்குது. இப்போ இது மட்டும் இல்லை, இங்கே உள்ள பிள்ளைகளுக்கும் தனித்திறனை ஓடி கண்டறிஞ்சிக்கிட்டு இருக்கோம். போன ஆண்டு விழாக்கள் இதெல்லாம் ஒரு விழா பண்ணும்போது தனித்திறன் தன்னால் வெளி வருது.
kumbidumadurai இந்த குக்கிராமத்தை சுற்றி எந்த விதமான பள்ளிகளுமே இல்லாத ஒரு காலகட்டத்தில் 1984ஆம் ஆண்டு காலகட்டத்தில் சீதக்காதி அறக்கட்டளை அவர்கள் முன்வந்து இந்த kumbidumadurai ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்காக ஒரு கட்டிடத்தை அவங்க கட்டி கொடுத்தாங்க. ஆனால் இன்று அந்த கட்டிடம் வந்து சிதிலமடைந்து அது உபயோகிக்க முடியாத ஒரு சூழலில் ஆயிடுச்சு. நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க, இப்போ பள்ளியுடைய மாணவர்கள் சேர்க்கை வந்து உயரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டால் நிச்சயமாக இந்த பள்ளி ஒரு நடுநிலை பள்ளியாக மாறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்குது. அதுக்கு அரசாங்கமும் வந்து தயார் நிலையில் இருப்பதாகவும் நீங்கள் சொல்றீங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் இப்போ இந்த கட்டிடத்தை அந்த வேலைகளில் வந்து ஒரு மேற்கொண்டு ஒரு புனரமைப்பு செய்யப்பட்ட ஒரு நல்ல கட்டிட வசதி வந்து நமக்கு தேவை. அது மாதிரி ஒரு வேலையில் இந்த பழைய கட்டிடத்தை, அந்த சிதிலமடைந்த ஒரு கட்டிடத்தை மீண்டும் கட்டித் தருவதற்கு சம்பந்தப்பட்ட அந்த அறக்கட்டளையோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு சங்கங்களோ நிர்வாகமோ முன்வந்தால் அது சம்பந்தமாக உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? நீங்கள் அதை வந்து வரவேற்பீர்களா? அது சம்பந்தமாக சொல்லுங்களேன்.
கண்டிப்பாக வரவேற்போம். அதை நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். யாராவது வந்து செஞ்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஊர் மக்களும் சேர்ந்து, நாங்களும் ஊர் மக்கள் சேர்ந்து கண்டிப்பாக வரவேற்போம்.
Assalamu alaikum. A very pleasant good morning to one and all present here. Now I am going to give a speech about K. Kamarajar as today is his birthday. Kamarajar was born on July 15, 1903 in Virudhunagar. His real name was Kamarshi Kumarasamy Nadar. His mother Sivagami and father Kumarasamy. He was dropped out from school when he was studying class 6. Kamarajar independence. Kamarajar was appointed of the Chief Minister of Madras. Assalamu alaikum. Thank you to all.
அஸ்ஸலாமு
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கல்வி ஓர் பெருங்கடல், நாம் அதில் நீந்தும் மீன்கள். கல்வி ஓர் வானம், நாம் அதில் பறக்கும் பறவைகள். கல்வி ஓர் தீபம், நாம் அதிலிருந்து வெளிவரும் ஒளிக்கதிர்கள். கல்வி ஓர் காற்று, நாம் அதிலிருந்து வெளிவரும் வாசம். கல்வி ஓர் பூமி, நாம் அதில் வாழும் மனிதர்கள். கல்வியின் வேர்கள் கசப்பானவை, ஆனால் அதன் கனிகள் இனிப்பானவை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. டாக்டர் APJ Abdul கலாமை பற்றி சிறு கவிதை. ராமேஸ்வரம் ஈகிய அரிய வகை முத்து, இளைய சமுதாயத்தில் எழுச்சிக்கு வித்து, இந்தியாவில் வல்லரசு சாவுக்காண்டி கனவு கண்டு நம்ம சொத்து, குழந்தைகள் வினா வங்கி இளைஞரின் லட்சியம், இனிமையும் இனிமையும் கலந்த ஆன்மா எங்கள் கலாம். இன்றும் சொல்லுவோம் எங்கள் அன்பான சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
புகழ் அனைத்தும் இறைவனுக்கு. இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் முதற்கண் என் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நான் கீழக்கரையை சேர்ந்தவள் தான். என்னுடைய தெரு சாலை தெரு. என்னுடைய தகப்பனார் பெயர் சீனி மதா ஷாஹிப். என்னுடைய கணவர் பெயர் நவாஸ்கான். என்னுடைய கணவர் தெரு ஆடர்தான் தெரு. நான் 2004 சதகுதுஞ்சாரியா நடுநிலைப் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினேன். 2008 அரசு பணி கிடைத்தது. அது kumbidumadurai கீழக்கரைக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால எங்கள் வீட்டில் சரி அனுமதிக்கலை. முதல்ல வெளியிலலாம் போய் வேலை பார்க்க வேணாம், கீழக்கரை நிலவரம் எல்லாருக்குமே தெரியும். முதல்ல வெளியில் வந்து நான் தான் ஃபஸ்ட்டு யூனியன் சைடு நான் கீழக்கரையில் முதல்ல நான் தான் வந்தேன். இந்த ஆசிரியர் பணி வந்து நான் ரொம்ப ஆசைப்பட்டு தேர்ந்தெடுத்த ஒரு பணி. என்னுடைய இன்ஸ்பிரேஷன் யாருன்னு கேட்டால் என்னுடைய தொடக்கப்பள்ளி ஆசிரியை ரஹ்மத் ஆமினா அப்படின்ட்டு. அவங்க இப்போ வந்து வஃபாத் ஆயிட்டாங்க, இப்போ இல்லை, சின்ன வயசுலேயே வஃபாத் ஆயிட்டாங்க. அவங்க யாருன்னா மதாரம் பிரபுக்கள் தெருவில் இருக்காங்க அவங்க வீடு. செய்தலி டீச்சருடைய தங்கச்சி தான் அவங்க. அவங்க தான் என்னுடைய பெரிய இன்ஸ்பிரேஷன். இந்த கல்வியை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கும் பொழுது, சீன தேசம் சென்றேனும் கல்வியை கற்று, கல்விக்கு வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவம். ஒன்று, கல்வியை கொடுப்பவனாக இரு, கல்விக்கு உதவி செய்பவனாக இரு. அந்த கல்வியை கொடுக்குற பணியை வந்து இறைவன் வந்து எனக்கு கொடுத்துருக்க நான் ரொம்ப ஒரு கிஃப்டாக நினைக்கிறேன். நிச்சயமாக இது வந்து அல்லாஹ்வுடைய ஒரு கிருபை இல்லாமல் நம்மளால் அதை செய்ய முடியாது. ஏன்னா படிச்சுட்டு எத்தனையோ பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க, அதுவும் அரசு பணி. அந்த பணியை நமக்காக இறைவன் தந்திருக்கான் அப்படிங்கும்போது அதை நான் சிறப்பாக செய்யணும். ஏன்னா இது வந்து நம்ம சேவையாகவும் செய்யலை, நம்மளுக்கு நிறைய சம்பளம் கொடுக்குறாங்க. அந்த சம்பளத்துக்கு நம்ம வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு மனசாட்சியோடு நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த பணியை செய்கிறதுல என்னுடைய மன நிறைவு நிறைய இருக்குது. எல்லா குழந்தைகளையும் நல்லா உருவாக்கணும். பெரும்பாலும் இந்த சின்ன குழந்தைங்க எல்லாமே வந்து பெரும்பாலும் வந்து புதுசில் ஃபஸ்ட்டு அம்மான்னு கூப்பிடுச்சுங்க, அப்புறம் அக்கா அம்மாங்க, அப்படி போக போக அப்படி டீச்சர் இந்த ஊரில் நல்லா வந்து பழகிட்டாங்க. நான் வந்து இங்கே வந்து 8 வருஷம் ஆகுது, 8.75 வருஷம் ஆகுது இந்த ஊருக்கு வந்து.
இந்த குழந்தைங்களை வந்து நல்லபடியாக உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஆங்கிலம் வந்து நல்லா வந்து பிள்ளைங்க படிப்பாங்க. மற்ற கிராமத்து பிள்ளைங்க மாதிரி இல்லாமல் பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப வந்து மோட்டிவ் பண்ணுவாங்க. குழந்தைங்களை எது சொன்னாலுமே செஞ்சுட்டு வந்துடுவாங்க. இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து பிள்ளைங்க செஞ்சது தான். இப்போ வந்து கல்வி திட்டத்தில் வந்து நிறைய மாறிட்டே வந்துருச்சு. இப்போ நாங்கள் பயன்படுத்துறது வந்து 1லேருந்து 4ஆம் வகுப்பு வரைக்கும் SABL, simplified activity based learning அப்படிங்கிற மெத்தடாலஜியில் நாங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். 5ஆம் வகுப்பு மாணவர்கள் வந்து ALM, SALM அப்படிங்கிற முறையில் வந்து அவங்க படிச்சுட்டு இருக்காங்க. அதில் வந்து குழந்தைகள் வந்து மன வரைபடம்லாம் அவங்க வரைவாங்க. அவங்களுடைய சொந்த கருத்துக்களே அவங்க சொல்லுவாங்க. ஆரம்ப கட்டத்தில் வந்து சார் கேட்டாங்க, அரசு பள்ளி மாணவர்கள் வந்து எல்லாத்துலேயும் சாதனை படிச்சுட்டு வராங்க, அது உண்மைதான். ஏன்னா இங்கே வந்து அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக அவங்க எதை வேணாலும் ஓப்பனாக பேசுவாங்க. நம்மகிட்ட வந்து பயம் இல்லாமல் அணுகுவாங்க. நம்மகிட்ட வந்து எந்த பாரபட்சமும் அவங்க பார்க்க மாட்டாங்க. அரசாங்கமும் அரசு பள்ளி குழந்தைகளை வந்து நல்லா ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க எங்கே பார்த்தாலுமே. இப்போ நம்மளுக்கு வந்து நந்தகுமார் சார் கலெக்டராக இருக்கும் பொழுது 10th பிள்ளைங்களெல்லாம் எடுத்து வந்து எலைட் அப்படிங்கிற ஒரு திட்டத்து மூலமாக அவங்களுக்கு தான் அந்த அந்த இது கிடச்சிச்சு, வாய்ப்பு கிடச்சி. இப்போ நிறைய பிள்ளைங்க வந்து MBBS வந்து படிக்கிறாங்க. அரசு பள்ளிகள் வந்து நல்லா தான் இருக்குது. ஆனால் சார் சொன்ன மாதிரி பேரண்ட்ஸோட ஒரு ஈகோ பிரச்சனை, அவன் வந்து சேர்த்துட்டா நம்ம சேர்க்கலாம். ஆனால் இங்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வட்டிக்கு வாங்கிலாம் ஃபீஸ் கட்ட முடியல, ஆட்டோக்காரங்கிட்ட திட்டு வாங்குறாங்க ஃபீஸ் கட்ட முடியாமல். எவ்வளோ நாங்களும் எடுத்து சொல்லிட்டோம். ஆனால் இந்த சர்க்கிளில் இருக்கவங்க வந்து சேர்ந்துடுறாங்க. இதை ஒட்டி அந்த தெற்கு kumbidumadurai ன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் அதிகமான குழந்தைங்க இருக்காங்க. அது எல்லாமே எங்கே போகுதுன்னா ஹமீதியா தொடக்கப்பள்ளி, இஸ்லாமிய துவக்கப்பள்ளிக்கு போயிட்டு இருக்காங்க. மேக்சிமம் இந்த சர்க்கிள் இருக்க எல்லா பிள்ளைகளுமே இங்கே தான் படிக்கிறாங்க. 10ல் 6 பிள்ளைங்க இங்கே படிப்பாங்க, 4 பிள்ளைங்க தான். அது வந்து பாய்ஸை வந்து வெளியில தான் சேர்க்கணும் அப்படின்னு விரும்புறாங்க. கேர்ள்ஸ் எல்லாமே இங்கே தான் படிக்கிறாங்க. எங்களால் முடிந்த வரைக்கும் நாங்கள் இந்த மாதிரி பள்ளி தரத்தை உயர்த்துறதுக்கு நாங்களும் மேம்படுறோம். எங்களை அரசாங்கம் வந்து சும்மா விடாது. மாதம் வந்து கலெக்டர் டெஸ்ட் இங்கே நடந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு ரிவ்யூ மீட்டிங் வந்து சார் போவாங்க கலெக்டரேட்டுக்கு. அங்கே போயிட்டு ஏன் இந்த பிள்ளை மார்க் குறைஞ்சிருக்கு, ஏன் இந்த பிள்ளை ஆப்சென்ட் ஆயிருக்குது, ஏன் பரீட்சை அன்னைக்கு வரல, பல கேள்விகளுக்கு நாங்கள் அங்கே பதில் சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய தரத்தை மேம்படுத்துறதுக்காண்டி பயிற்சிகள் நிறைய ட்ரைனிங். இப்போ போன வாரம் கூட நான் 5 நாள் முத்துப்பேட்டைக்கு வந்து ட்ரைனிங் போயிருந்தேன். அந்த ட்ரைனிங் என்னென்னா கண்டென்ட் என்ரிச்மெண்ட், குழந்தைகளுக்கு வந்து பாடத்திட்டத்தை எப்படி வலுப்படுத்துறது அப்படிங்கிறதுக்கான ட்ரைனிங். நிறைய ட்ரைனிங் கொடுக்குறாங்க எங்களுக்கு. மாடியூல்ஸ் கொடுப்பாங்க, எப்படி அந்த பாடத்தை நடத்தணும், கணக்கு நடத்துறதுக்கு அந்த மாதிரி கிட் பாக்ஸ் எல்லாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த மேனேஜ்மெண்ட் ஸ்கூல் கூட கொடுக்கல அப்படிங்கிற பிரச்சனை அங்கே வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தமிழ்லாம் பாடல் மூலமாக நிறைய ஃபெசிலிட்டிஸ் கவர்மெண்ட் ஸ்கூலில் சொல்லிக்கிட்டே போகலாம். தினந்தோறும் வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. சேலத்தில் கூட அரசு பள்ளி மாணவன் வந்து ரஷ்ய விண்வெளி ஆராய்ச்சி இதுக்கு வந்து கட்டுரை சமர்ப்பிக்க போகிறான் அப்படின்னு போன வாரம் வாட்ஸ்அப்லாம் பார்த்தோம். நல்லா இருக்கிறாங்க. இன்ஷால்லா நீங்கள் துவா செய்யுங்க. எங்களுடைய பள்ளி வளர்ச்சிக்கு எங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.